காது இரைச்சலுக்கெல்லாம் காது இரைச்சலாக இருக்கும் சமயத்தில் நிறைய செல்லு பேசுகிறவங்களுக்கு காது இரைச்சல் வரும். அதுக்கு என்ன நிவாரணம்? ஓ என்ன நிவாரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளை பூண்டை கிள்ளி காதில் வைங்க. காதில் வச்சிங்கன்னா அந்த வாய்வு கோளாறு நல்லாகும். கடகம் பூச ராசிக்கு இப்போ வந்து குரு பார்க்கார், மிகவும் நல்ல நேரம். நீங்கள் தேட தொடங்குங்க, தன்னால் வந்துடும். இந்த மாதிரி குழந்தைய மடியில் வச்சிருக்கிற சிவபார்வதி, தவழும் கண்ணன், சந்தானலட்சுமி படம் எல்லாம் வச்சு வணங்கினீங்கன்னா குழந்தை செல்வம் கிடைக்கும். அதே மாதிரி சிவன், பார்வதி, முருகர், பிள்ளையார் உள்ள குடும்ப படத்தை நீங்கள் கிடைச்சாலும் வணங்குங்க, குடும்பம் ஒத்துமையாக இருக்கும். சரிங்களா? குடும்ப ஒத்துமை எப்படின்னா இப்படி தான். கம்பெனியில் அட்மினா
ம். யாரு இந்த வாட்டர் சிட்டியா?
ம் எவ்வளோ பாவம் பாருங்க. நடக்காத காரியங்கள் நடக்கணும்னா நீங்கள் சித்தர்கள் சமாதியை தேடி போய் கும்பிடுங்க. உண்மை இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வாரீங்க? உங்கள் வாழ்க்கையை போய் கவனிங்க. உங்கள் கடமைகள் என்ன உண்டோ அதை போய் செய்யுங்க. வெட்டி வம்புக்கு எதுக்கு வர்றீங்க? ஆ சாமி இல்லைல்ல, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைல்ல, எதுக்கு வந்து வெட்டி நியாயம் பேசணும்? போய் உங்கள் உழைப்பை உழைங்க, உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளை போய் நல்லா பாருங்க. வெட்டி நியாயம் பேசக்கூடாது. நான் எல்லாரும் எப்படி வாழ்க்கையில் முன்னேறுதாங்கன்னு பார்த்து முன்னேறணும். வீணாக உள்ளே வந்து வேண்டாம் நியாயம் பேசக்கூடாது. நீ யாருன்னே எனக்கு தெரியாது, எதுக்கு என்கிட்ட வந்து பே நாங்கள் என்ன கூப்பிட்டேனா சாமி இருக்கா இல்லையான்னு உன்கிட்ட கேட்டேனா? எதுக்கு வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இருக்கிற? இந்தியாவில் எத்தனை கோயில் இருக்குது? இந்தியாவுக்கு பேரே ஆன்ம பூமி. அந்த பூமியில் பிறந்துட்டு நீ பேசுகிறியா? அப்போ உன்னையெல்லாம் எந்த நாட்டில் கொண்டு ஆண்டவன் போடுவான்?
எல்லைப்புற நாடுகள் பூரா எப்படி பட்டுக்கிட்டு இருக்குது பார்த்தையில. உன்னையெல்லாம் அங்கே தான் கொண்டு படை படைப்பான் அடுத்த பிறவியில். வீணாக உள்ளே வந்து பேசுகிற பாரு, உனக்கு அந்த இடம்தான் கிடைக்கும். ஆப்கானிஸ்தான், மியான்மர், தாய்லாந்து எல்லாம் என்ன பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. நீ எல்லாம் அங்கே தான் போய் பிறப்ப. போடா போ. ஆர்கியூ பண்ணதுக்கு நான் அங்கே மேடையாக போட்டிருக்கிறேன். ஆனா பெண்ணா நாசமாக போ. மூதேவி மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு. இல்லைன்னா போக வேண்டியதானே. உன்னை யாராவது கூப்பிட்டாங்களா மூதேவி? கடவுளை கும்பிடுறதுக்கு நீங்கள் பக்கத்தில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலை தேடி தேடி போய் கும்பிடுங்க. ஒரு விநாயகர் கோயில் இருக்கா, ஒரு முருகர் கோயில் இருக்கா, தினமும் போங்க. காலையில் போங்க, சாயந்தரம் போங்க, வீட்டில் பூஜையை பண்ணுங்க, சூடம் பொருத்தி வச்சு செய்ய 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 உங்களுக்கு பக்தி வந்துடும். வணக்கம்ப்பா, வணக்கம். மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு. கும்பராசி வந்து இப்போது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கார் சனி குரு. ரொம்ப நல்ல நேரம், நினச்சதெல்லாம் நடக்கும், நல்ல காரியங்கள்.